ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சித்தி பேர் லக்ஷ்மி, வயசு 45. சித்தப்பாக்கு 2 வருஷம் முன்னாடி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். சித்தி ஒரு கிராமத்தில் தான் இருந்தாங்க. ஒரு வாட்டி எங்கள் வீட்டில் விசேஷம் நடக்கும்போது சித்தி அந்த கிராமத்துலேருந்து வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததும் அந்த விசேஷத்தில் கலந்துக்கிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது நம்ம வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் லக்ஷ்மி நீ அங்கே தனியாக கஷ்டப்படுற, பேசாமல் இங்கேயே வீடு பார்த்துட்டு இருக்கலாம்ல, அவருக்கு தான் பென்ஷன் வருது, அந்த பணத்தை வச்சு வாடகை வீடு பார்த்துக்கலாம்ல அப்படின்னு லக்ஷ்மி கிட்டே சொல்கிறாங்க. அதுக்கு ஒன்று சொல்கிறா, இல்லை எனக்கு அந்த கிராமத்தில் இருந்தே பழக்கமாயிடுச்சு, இங்கே சிட்டியில் வந்து எப்படி இருக்க போகிறேனோ தெரியல அப்படின்னாங்க. உடனே எல்லாம் சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் இல்லை, இருக்கவங்க இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னதும், சரி ஏதாச்சும் ஒரு நல்ல வீடாக பாருங்கள், எனக்கு வந்து பிடிச்சிருந்தா நான் வந்து இங்கே வரேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் சொன்னாங்க, எங்கேயாச்சும் ரெண்ட்டுக்கு வீடு இருக்கா பாருன்னு. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 2 தெரு தள்ளி போனால் டூலெட்னு போர்டு இருந்தது. சரி அங்கே போய் வீடெல்லாம் பார்த்து விசாரித்தேன். அட்வான்ஸ் வந்து 30,000 ரூபாய், வாடகை 5,000 ரூபான்னு சொன்னாங்க. உடனே வீட்டுக்கு வந்து சொன்னேன், சித்தி அங்கே ஒரு வீடு இருக்கான், நீங்கள் வந்தீங்களா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னேன். சரி வான்னு சொல்லிட்டு சித்தியை நானும் என்னோடய பைக்கில் தான் போனோம். சித்தி ரொம்ப வருஷம் முன்னாடி நான் பார்த்தேன்னா, அதனால் திடீர்னு பார்க்கும்போது எனக்கு சித்தி மேலே ரொம்ப ஈர்ப்பு அதிகமாகிடுச்சு. நல்ல ஆள், நல்லா ஹைட்டாகவும் ஆள் நல்லா வெயிட்டாகவும் இருப்பாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் ரெண்ட்டு வீடு. சரி வாங்க சித்தி, படி ஏறி போய் மேலே பார்க்கலாம்னு சொல்லிட்டு படி ஏறி வந்தாங்க. படி ஏறி வந்து அந்த ரூமெல்லாம் பார்த்தாங்க. ஏன் ஒரு ஆளுக்கு இவ்வளோ பெரிய வீடு தேவையா அப்படின்னாங்க. ஏன் சித்தி அப்படின்னு. இல்லை கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு. இல்லை சித்தி, நல்லா பெருசாக இருந்தால் தானே எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும், காத்தோட்டமாக இருக்கும் அப்படின்னு. ஏன் காத்தோட்டமாக இருந்தால் நீ என்ன வரவா போகிற அப்படின்னாங்க. உங்களுக்கு எப்போயாவது ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க, நான் வரேன், அதுக்கு போய் என்ன இருக்குன்னு. சரி நான் ஹவுஸ் ஓனரை பார்த்து பேசிட்டு அட்வான்ஸ்லாம் பே பண்ணிவிட்டு வந்துட்டோம். சித்தி சொன்னாங்க, என் திங்ஸ் எல்லாமே ஊரில் தான் இருக்குது, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாங்க. சரி ஒரு வேன் ஒன்று வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லிவிட்டு நானும் சித்தியும் அவங்க ஊருக்கு போனோம். அவங்க ஊருக்கு போயிட்டு சரி நைட் இங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு காலையில் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலான்னாங்க லக்ஷ்மி சித்தி. நானும் சரின்னு சொல்லிவிட்டு மணி 8:30 மணி ஆச்சு. சித்தி சப்பாத்தியும் சிக்கன் குருமாவும் பண்ணாங்க.
சாப்பிட்டு டிவி பார்த்துட்டே இருக்கும்போது சித்தியை கேட்டேன், ஏன் சித்தி உனக்கு ஹஸ்பண்டும் இல்லை பசங்களும் இல்லை, லைஃபு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு. அதுக்கு என்னடா பண்ண முடியும், எனக்கு நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சித்தி இப்படிலாம் சொல்கிறேன்னு. பின்ன எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, என் வாழ்க்கை மட்டும்தான் ரொம்ப கஷ்டமாகவே போயிடுச்சு அப்படின்னாங்க. சரி விடுங்க சித்தி, அதான் நான் இருக்கல, இப்போ தான் நம்ம ஊருக்கே வந்துட்டு போகிறல, அப்புறம் என்னென்ன வந்தால் மட்டும் நான் என்னடா பண்ணுறது, எனக்குன்னு யார் இருக்கா அப்படின்னாங்க. சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க சித்தி, காலைல பேசிக்கலாம்னு சொல்லிவிட்டு காலையில் நாங்கள் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வேனில் வச்சுக்கிட்டு வந்துட்டோம். வந்ததும் புது வீட்டுக்கு எல்லாமே பூஜைலாம் பண்ணிவிட்டு சித்தி அந்த வீட்டில் விட்டு நாங்கள்லாம் வந்துட்டோம். அந்த ஹவுஸ் ஓனர் அவர் பேர் சுப்பிரமணி, வயசு ஒரு 55 இருக்கும். அவங்க சித்தியை பார்த்ததும் நல்லா பேச ஆரம்பித்தார். ஏன்னா என்னதான் இருந்தாலும் 55 வயசானாலும் அந்த வீட்டில் வாடகைக்கிறவங்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசினா தானே இவங்க நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்காங்க போல இருக்குது. எனக்கு ஒரு வாரம் கழித்து சித்தி ஃபோன் பண்ணாங்க. கொஞ்சம் திங்ஸ்லாம் வேணும், வாங்கிட்டு வர முடியுமா அப்படின்னாங்க. சரி சித்தி, வாட்ஸ்அப்பில் திங்ஸ்லாம் மெசேஜ் பண்ணு, நான் வரும்போது வாங்கிட்டு வரேன்னு. சரி, நான் என் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு மணி ஒரு 8 மணி இருக்கும். அந்த டைமில் திங்ஸ்லாம் வாங்கிட்டு ஸ்டெப்ஸில் மெத்த மேலே ஏறி வந்தேன். மாடி மேலே வந்து பார்க்கும்போது டோரு லாக்கில் இருந்தது. நான் லக்ஷ்மி சித்தின்னு கூப்பிட்டு பார்த்தேன், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. என்னடா அது, எங்கேயாச்சும் வெளியே போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது அங்கே பார்த்தேன், அவங்க செப்பல்லாம் செருப்புலாம் வெளியே தான் இருந்தது. வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த வீட்டு பேக் சைடில் போயிட்டு விண்டோஸ் இருக்கும், ஜன்னல், அந்த பக்கமாக பார்க்கும்போது சுப்பிரமணி வேலை செஞ்சிட்டு இருந்தார் சித்தி கூட. எனக்கு இது பார்த்ததும் என்னடா அது சித்தி கூட இப்படி வேலை செஞ்சுன்னு இருக்காருன்னு சொல்லிட்டு நானும் ஒரு 25 நிமிஷம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சைலண்ட்டாக வந்துட்டு சித்திக்கு ஃபோன் பண்ணேன். சித்தி எங்கே இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு. ஆ வீட்டில் தான் இருக்கேன், நான் வந்துன்னுக்கிறேன் சித்தின்னு. உடனே சுப்பிரமணி வேகமாக அவங்க வீட்டுக்கு போயிட்டார். ஏன்னா நான் வரேன்னு தெரிஞ்சுக்கிட்டு. நான் வீட்டுக்கு போனதும் சித்தி இருந்தாங்க, எதுவுமே நடக்காத மாதிரி சைலண்ட்டாக இருந்தாங்க. அந்த திங்ஸ்லாம் கொடுத்துட்டு சரி நான் போயிட்டு வரேன் சித்தின்னு. ஏன் இருடா கொஞ்சம் நேரம்னாங்க. இல்லை இல்லை சித்தி, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேலை இருக்கும் அதான். எனக்கு என்னடா வேலை இருக்குது அப்படின்னாங்க. சரி சித்தி அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவும் தெரியாத மாதிரி கம்முன்னு இருந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்காக வந்துட்டேன். எனக்கு என்ன ஒரு யோசனைன்னா, சுப்பிரமணி ராத்திரியும் வீட்டுக்கு போவானா போகமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி எதுக்கும் போய் பார்க்கலாமே சொல்லிட்டு 10:30 மணி ஆயிடுச்சு. என் பைக் எடுத்துக்கிட்டு நேராக சித்தி வீட்டுக்கு வந்தேன். சித்தி வீட்டுக்கு வந்து பைக் அங்கே சைடில் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஜன்னல் பக்கமாக போய் பார்த்தேன். ஜன்னல் பக்கமாக பார்க்கும்போது சுப்பிரமணி மறுபடியும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தார். நான் ஒன்றே யோசித்தேன், இந்த ஆள் மத்தியானமாக வேலை செய்கிறான், நைட்டும் வேலை செய்கிறான், என்னடா இது சித்திக்கு எவ்வளோ ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். காலையில் சித்தி ஃபோன் பண்ணாங்க. எங்கடா இருக்க அப்படின்னாங்க. வீட்டிலலாம் இருக்கேன்னு. ஏன் ஃப்ரீயாக இருக்கியா, வர முடியுமா அப்படின்னாங்க. இல்லை சித்தி கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் அப்புறம் வரேன்னு. சரின்னாங்க. நான் அப்படியே இவங்களுக்கு வரேன்னு சொல்லாமே திருப்பியும் சித்தி வீட்டுக்கு போனேன். காலையில் ஒரு 11 மணிக்கு. அப்பயும் கதவு சாத்தியே தான் இருந்தது. அப்போது சுப்பிரமணி உள்ளே வேலை பார்க்கும்போது இந்த டைமில் நம்ம காலிங் பெல் அடிக்கலாம்னு சொல்லிட்டு காலிங் பெல் அடித்தேன். அடித்ததும் சித்தி கதவு தந்தாங்க. என்னடா திடீர்னு வந்திருக்கேன்னாங்க. இல்லை சித்தி இந்த பக்கமாக வந்தேன், அதான் வந்துட்டேன் அப்படின்னு. உடனே சுப்பிரமணியம் பார்த்தேன். அந்த ஆள் லுங்கி பனியனோடு இருந்தான். அப்படியே என்னை பார்த்ததும் சைலண்ட்டாக அப்படியே கீழே போயிட்டான். நான் உடனே கேட்டேன் சித்தியை, என்ன சித்தி இதெல்லாம் அப்படின்னு. என்னடா பண்ணுறது, அவரும் சித்தப்பாவும் இல்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் என்ன பண்ணுறது, எனக்குன்னு ஆசைகள் இருக்க தான் செய்யும் அப்படின்னாங்க. அதுக்குன்னு இப்படியா சித்தின்னு. என்னடா பண்ணுறது, அவருக்கு 55 வயசாகுது, அவருக்கும் வீட்டில் சரியான சந்தோஷம் இல்லையா, அவங்க ஒய்ஃபுக்கு வேறு ஹெல்த் ப்ராப்ளமா, அதான் என்னை கேட்டார், நானும் சரின்னு சொல்லிட்டேன் அப்படின்னாங்க. சரி சித்தின்னு. ஏய் இந்த விஷயம்லாம் யார்கிட்டும் சொல்ல மாட்டியே அப்படின்னாங்க. நான் ஏன் சித்தி சொல்கிறேன், எதுவும் சொல்ல மாட்டேன்னு. ஆனால் சித்திக்கு ஒரு பயம் என்னன்னா, நான் யார்கிட்டனா சொல்லிடணும்னு சொல்லிவிட்டு சித்தி உடனே என்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தாங்க. ஏடா உனக்கு எதுவும் ஆசை எதுவும் இல்லையான்னாங்க. ஆசைலாம் இருக்குது சித்தி, அதுக்கு என்ன பண்ண முடியும்னு. நான் தான் சும்மா தானே இருக்கேன், என்கிட்ட உன் ஆசையை நீ தீர்த்துக்க ஏன்னாங்க. நீ என் சித்தி, நான் என்ன பண்ணுறதுன்னு. சித்தின்னு ஏன் நினைக்கிற, என்னை ஒரு ஃப்ரெண்டாக நானே, என்னை பார்த்தா உனக்கு என்ன தோணுதுன்னாங்க. நல்லா தான் தோணுது சித்தி, அதுக்கு என்ன பண்ண முடியும்னு. வா வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு சித்தி என்னை கூப்பிட்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி தான் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஆசை அதிகமாக இருக்கும்போது அதுக்கான ஃப்ரெண்ட்ஷிப்பை தேட ஆரம்பிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.